அரசியல்வாதிகள் கொண்டு செல்லும் பணத்தை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்வதில்லை என்று சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் கட்சியின் தலைவர் சீமான் கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் அப்பாவி மக்கள் கொண்டு செல்லும் பணத்தை பறிமுதல் செய்வதாகவும், நெல்லையில் தேர்தல் நிதி என்ற பெயரில் வைகோ கொண்டு வந்த பணத்தை கைப்பற்றாமல் இருந்தது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் அதிமுக அரசு விவசாயிகளுக்கு வங்கிக் கணக்கு மூலம் தற்பொழுது ஐந்தாயிரம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதனை தன்னால் நிரூபிக்க முடியும் என்றார். அத்துடன் இந்த நிலையை தேர்தல் ஆணையம் கடைபிடித்தால் மக்களுக்கு தேர்தல் மீது வெறுப்பு வரும் என்றும் கூறினார்.
வைகோ அவர்கள் வந்து திருநெல்வேலியில் இருபது லட்சம், பத்து லட்சம், முப்பது லட்சம்னு அந்த மாவட்ட செயலாளர் தேர்தல் நிதி கொடுத்துருக்காங்க. அந்த நிதி எப்படி, எங்கே இருக்கு அந்த நிதி? அதை எப்படி எடுத்துகிட்டு வர விட்டீங்க? ஜெயலலிதா கட்சி அதிமுக விவசாயிகளுக்கு வங்கியிலே காசு போடுதா இல்லையா? ஐயாயிரம் ஐயாயிரம். அதுக்கு ஆதாரம் வேணா நான் தர்றேன்.